ஏன் அந்த இடத்திலிருந்து அந்த கேமராவை நீக்கினார்கள்? அந்த ஹை குவாலிட்டி கேமரா அப்புறப்படுத்தப்பட்டது. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் நிக்கிற இந்த இடம் வந்து நம்மளோட மன்னார் பழைய பாலம். இது பழைய பாலம், அங்கால தான் இந்த புது பாலம். புது பாலம். இப்ப நான் இந்த புது பாலத்தை கடந்து அங்கால போகாம இதுல நின்று இதுல நின்று கொண்டு இந்த வீடியோ எடுப்பதற்கான காரணம் வந்து, அங்கால போனா தேவையில்லாத பிரச்சனை வரும். பாலத்தை கடந்து அங்கால போய், ஏன்னா இப்ப நான் சொல்ல போற விஷயம் வந்து ஒரு பிரச்சனையான விஷயம், சரிதானே? இது மிக முக்கியமான விடயம், மிக முக்கியமான விடயம். என்ன சொன்னா, அந்த பாலத்துக்கு அங்கால இந்த இந்த புதிய பாலம், இப்ப இந்த புதிய பாலம், நம்மளோட இந்த புதிய பாலத்தை கடந்து போக அதுக்கு அங்கால நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கு நேர வந்து ஆஹ் டிவிஷன் டிராபிக் பிரான்ச் இருக்குது, சரிதானே? அப்ப அவடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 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 ஹை குவாலிட்டி கேமரா உண்டு, அதி ஆஹ் சக்தி வாய்ந்த என்று சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொன்னா நார்மல் கேமராவா, நார்மல் சிசிடிவி கேமராவா இல்லாம அந்த கேமரா மூலமாக துல்லியமாக இந்த நிறைய தூரத்துக்கு போகக்கூடியவர்கள், வரக்கூடியவர்கள், அதுல நடக்கக்கூடிய சம்பவங்கள் இவற்றை வந்து அப்படியே பதிவு செய்யலாம். ஒரு ஹை குவாலிட்டி கேமராவாக தான் அந்த கேமரா இருந்தது. அப்ப அந்த கேமரா வந்து ஆஹ் பொருத்தப்பட்ட பின்னர் அந்த கேமரா திடீரென்று அந்த கேமராவை ஏன் அந்த இடத்திலிருந்து எடுத்தார்கள்? ஏன் அந்த இடத்திலிருந்து அந்த கேமராவை நீக்கினார்கள்? அல்லது ஏன் அந்த இடத்திலிருந்து அந்த ஹை குவாலிட்டி கேமரா அப்புறப்படுத்தப்பட்டது? இப்ப இந்த கேள்வியை நான் கேட்கறதுக்கு காரணம் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கலாம், உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம், அல்லது அதுக்கு முதல் இடம்பெற்ற சில விபத்துகள், இப்படி பல அசம்பாவிதங்கள் அந்த நீதிமன்றத்தை அண்மைய பகுதியில நிறைய தடவைகள் இடம்பெற்றிருக்கிறது. ஆக அந்த கேமரா ஒன்று அதுல இருந்திருந்தால் சில வேளைகளில அந்த துப்பாக்கி சூட்டை நடத்த திட்டமிட்டவர்கள் கூட இதுல ஒரு கேமரா இருக்குதே நம்ம மாட்டிரோமே என்ற ஒரு பயத்துல கூட சில வேளை அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் கூட தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அல்லது அந்த கேமரா அதுல இருந்திருந்தால் அந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்தியவர்கள் தப்பி ஓடைக்குள்ளேயோ வரையக்குள்ளேயோ போகைக்குள்ளேயோ ஏதோ ஒரு விதத்துல அந்த அந்த கேமராவில கூட பதிவாகி இருக்கும். ஆக அதுல வைக்கப்பட்ட அந்த பொருத்தப்பட்டிருந்த அந்த ஹை குவாலிட்டி கேமராவை அகற்றியவர்கள் யார்? ஆஹ் இதை அகற்றியவர்கள் யார்? அப்ப அந்த பொருத்தியவர்கள் ஏதோ ஒரு அரசு நிறுவனமா இருக்கணும். கொண்டு இது யூசி ஆளுகைக்குட்பட்ட இடம், யூசி பொருத்தி இருக்கலாம், அல்லது கச்சேரி இதுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு அரசு நிறுவனம் தான் அந்த கேமராவினை வந்து பொருத்தியது. ஆக அந்த பொருத்தப்பட்ட கேமரா திடீரென அகற்றப்பட்டது ஏன்? இப்படி அகற்றப்பட்ட படியால இப்ப இடம்பெறுகிற பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள், பல்வேறுபட்ட சம்பவங்களுக்கு அதை செய்பவர்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு சான்ஸா இருக்கு, சந்தர்ப்பமா இருக்குது. ஆகவே அந்த கேமரா அதுல பொருத்தப்பட்டு அது அகற்றப்பட்டிருப்பது ஏன் என்ற கேள்வி வலிக்கிறது ஒன்று. அடுத்து அதே கேமரா, அந்த ஹை குவாலிட்டி கேமரா வந்து அதே இடத்தில் மீண்டும் பொருத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
நான் சொல்ற இந்த விஷயம் சரிதானே? நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் கேட்க நீ யாரா, நீ யாரா, நீ என்னடா இதெல்லாம் கேட்கிறான்னு சொல்லி என்னை பேசலாம். அது பிரச்சனை இல்லை. இதை கேட்பதற்கு, இதை இந்த விஷயத்தை கொண்டு வருவதற்கு, இந்த கேள்வியை கேட்பதற்கு எனக்கு தார்மீக உரித்து உண்டு, உரிமை உண்டு. ஏனென்றால் நான் இந்த மன்னார் மாவட்டத்தில் பிறந்த ஒருவன். இந்த மண்ணின் மீது பற்றுக்கொண்ட ப- பலர் போல நானும் இந்த மண் மீது பற்றுக்கொண்ட ஒருவன். ஆகவே இதை கேட்பதற்கு எனக்கு உரித்து இருக்கிறது. அதன் நிமித்தமாக நான் இதை கேட்கிறேன். பிழை இருந்தா நீங்க என்ன பேசுறவங்க பேசலாம், என்னவும் செய்யலாம். ஆகவே அந்த கேமராவை அகற்றியவர்கள் யார், அந்த கேமரா மீண்டும் பொருத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.